சர்பத் கடைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
தாங்க முடியும். செமையா.
புத்தாநத்தம்ல பால்பன். பால் பன் வரும் புரியும்.
மாமரத்தடியில் நாட்டுக்கோழி விருந்து.
மச்சான் நெல்லடா இது? நெல் இல்லடா, கரும்பு.
பேக்ரவுண்டில் ஒரு ஃபேமிலி சாங்கு. நாட்டுக்கோழி குருமா, பாய்லர் தொக்கு, பாசத்துக்கு அளவில்லாமல் போயிடுச்சு. எங்கள் பயணம் தொடரும். Hi friends, welcome to Grace Entertainment. இப்போ நாங்கள் அந்த கல்யாணத்தெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு பொன்னமராவதி அந்த ஊரில் ஒரு ஃபேமஸான சர்பத் கடை இருக்கான், அசோக் சர்பத் சொல்லிட்டு. அங்கே தான் நவீன் இப்போ எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டுருக்கான்.
ஃபேமஸான சர்பத் கடைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
சரி, வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ரெண்டு பேரும்.
இதுதான் அந்த ஃபேமஸான சர்பத் ஷாப்,
நமக்கு எத்தனை சர்பத்?
இளநீ சர்பத்.
ஆமா.
அம்மா இளநீ இல்லையாண்டா? இப்போ சர்பத்தோட மேக்கிங் ஷாட். அதுனா போட்ட லெமனா?
நார்த்தங்காய்.
நார்த்தங்காய் சர்பத்தா?
நார்த்தங்காய் சர்பத், அதனால தான்.
எங்க நின்றுதான்?
அதே நேம் தான் நினைக்கிறேன். இல்ல, சென்னையில என்ன நேம்ல ஆரம்பிச்சாவா? அசோக் சர்பத். அசோக் சர்பத்ரா.
சென்னையில் இருக்காது அசோக் சர்பத்தா?
ஆளை பாத்துக்க எப்படி இருக்கான்னு.
பார்க்கும்போதே சும்மா குளு குளு குளுன்னு இருக்குது. இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ட்ரிங்க்லாம் குடிச்சாதாங்க தாங்க முடியும். செமையாக போகிறாரு.
இப்போ கலக்குறாரு.
இது மூணு மட்டும் தானா? எத்தனை சொன்னீங்க? உங்களுக்கு ஒண்ணா?
மூணு மூணு சொல்லியிருக்கோம் நாங்க.
இது ராஜுக்கு.
இதே சூப்பரா இருக்கு, ரொம்ப டேஸ்டி. இந்த வெயிலுக்கு அப்படியே வயிற்றுக்குள்ள குளு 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 இறங்குது. இந்த வெயிலுக்கு அப்படி இருக்கு, செம்ம சூப்பர்ப்பா. Rose milk. இது வந்து சர்பத்து, ரோஸ் மில்க்கு. குஷி சொல்கிறேன்.
இவங்க வந்து
இந்த ஊர்ல இந்த மாதிரி பச்சை பசேன்னு பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது, அரிதிலும் அரிது. அதனால தான் இப்போ கேப்சர் பண்ணிக்கிறேன். எங்க ஊர்லயும் பச்சை வயல்லாம் இருக்கும்.
எங்க ஊர்ல அரியதெல்லாம் மயிர் கிடையாது, எல்லா வருஷமும் இருக்கும், எப்பயுமே இருக்கும். வெயில் காலத்துல சில டைம்
நான் பார்த்த வரைக்கும் வெயில்ல ப்ரௌன் தான்.
நீ ஏன் வெயில்ல தான் வர?
இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னா, ஏதோ ஒரு ஃபேமஸான இடத்த ஒரு பால் பண்ணால் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் லஞ்ச் சாப்பிட போகிறோம்.
இப்ப போறது வந்துடா மருங்காபுரி. மருங்காபுரி தாண்டி தான் புத்தாநத்தம், அப்படியே பழனி அப்படி போலாம். அந்த மருங்காபுரின்றது வந்து பாத்தீங்கன்னா இது சுத்து வட்டாரத்துக்கு இவங்க தான் ஜமீன். அந்த காலத்து ராஜாக்கள் வாழ்ந்த வீடு, ஒரு அரண்மனை இங்க இருக்கு. அந்த இதெல்லாம் இருக்கு காம்பவுண்ட் வாலோட அந்த ஆளின்னு சொல்லுவாங்கல்ல, காம்பவுண்ட் வாலுக்கு பக்கத்துல தண்ணி அதெல்லாம் வச்சு என்ட்ரன்ஸ் கேட் அந்த ஆர்ச் டைப்ல அந்த காலத்துல இன்னும் ஜமீன் இருக்கிறாங்க.
தண்ணி
இவங்களுக்கு கோயில்ல எல்லாம் முன்னுரிமை இப்பவும் அவங்களுக்கு இருக்கு. கோயில்ல வந்து அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அந்த பிரசாதம். இந்த இப்ப இவரு இப்ப பார்த்தோம்ல டீச்சரு, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அந்த ஜமீனோட இதை வந்து அந்த பிரசாதம் இவர் வரமாட்டாங்க, அதெல்லாம் அவங்க வாங்கிடுறாங்க. அதெல்லாம் அவங்க வாங்குவாங்க சில இடத்துல.
இந்த ஊர் தானே அது? ஊர் பேர் என்ன?
இதுதான் மருங்காபுரி ஜமீன். இவர் வந்து யாரு, வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்காருல்ல, அவர் புதுக்கோட்டைக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வந்து இருந்துட்டு இங்க இருந்து தான் புதுக்கோட்டை போயிருக்காரு. இங்க இருந்தே சுரங்கம்லாம் இருக்குன்றாங்க, அது உண்மையா பொய்யா தெரியாது.
தெரியாது.
ஆமா, மலை வரைக்கும் எல்லாம் சுரங்கம் இருக்கான், சுரங்கப்பாதை. நமக்கு தெரியாது, ஆனா சொல்றாங்க நிறைய பேருக்கு. கொரட்டை விட்டான் பின்னாடி விட்டான்.
அவன் எப்படி
இதெல்லாம் அநியாயம்.
தண்ணி ஊத்துறான் மூஞ்சில.
அதான் ராஜு.
ஏய் அட்ரா
இப்பெல்லாம் டேய், நான் ஒருத்தங்க எவ்வளவு ஒரு ஹிஸ்டரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அழகா சொல்லிட்டு வரான் ஹிஸ்டரி.
கொரு கொருன்னு கொரட்டை விடுறான் பாரு. அது பக்கத்துல பச்சை கிளியா, பச்சை கிளி உட்கார வச்சவன.
கண்ணாடி கேட்டு மச்சான். பச்சை கிளி.
நல்லா ஜாலியா தூங்குறாரு.
மச்சான், என்ன சொல்ற சீட் பெல்ட் போட்டதுக்கு அவன் தூங்கிடுவான்.
கதை சொல்றேன்.
அதான் முடிஞ்சிருச்சு.
ஏன் வந்து சரி வாழைப்பழம் வாங்க இறங்கி பாப்பாவுக்கு.
மச்சான், எல்லா கடையும் அவன் ஏரியாங்க புரியுதா? எந்த இதுனா அவன் தான் பண்ண இனிமேல். இப்பதான் அவன் தூக்கம் தெரியும். தூக்கத்திலேயே மயக்கத்திலேயே இருப்பான் மச்சான். இப்ப கதை சொன்ன ஊர் இதான் மருங்காபுரி. மருங்காபுரி இங்கதான் ஜமீன். இந்த சைடு ஒரு கோட்டை இருக்கான், அந்த சைடு தெரு, இந்த சைடு தெருல ஒரு கோட்டை இருக்கான். கொஞ்சம் வெயிலா இருக்கு, உள்ள போனா நம்மள உள்ள விட மாட்டாங்க. மேபி கோட்டை வாசல வேணா பார்க்கலாம். எவ்வளோ இருக்கு பாருங்களேன். கிராமத்துலாம் வந்தா அங்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் ஜமீன் ஸ்டில் இருக்கு இவ்வளோ இடம். மருங்காபுரி, இந்த ஊர் பேர் மருங்காபுரி. எந்த ஊர் மச்சான் இது? புத்தாநத்தம். புத்தாநத்தம்ல பால் பன் சொல்ல போறோம். பால் பன், Famous பால் பன்.
என்ன வேணும்?
புத்தாநத்தம்ல பால் பன். பால் பன் கேட்க நல்லா இருக்குல்ல? பால் பண்ணா எப்படின்னு பார்க்கலாம். பால் பன்
இந்த பேக்கரியில் தான் நாங்கள் அந்த பால் பன் வாங்க போகிறோம். இந்த புத்தாநத்தம்ல நிறைய பேக்கரியில் இந்த பால் பன் கிடைக்குமா. ஸோ பர்டிகுலராக இந்த பேக்கரி அந்த பேக்கரியும் கிடையாது. நீங்கள் ரேண்டமாக நடந்து வந்தாலே எல்லாமே ஒரே டேஸ்ட் மெயின்டைன் பண்ணுவாங்களாம். ஸோ இதுதான் இந்த பால் பன். பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல? வாங்க பால் பண்ணை வாங்கிட்டு நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது. ஆஸ் யூஷுவல் எல்லா பேக்கரி மாதிரி தான். பால் பன் வாங்கியாச்சு. போய் நான் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? வாங்க போகலாம்.
பால் பன் வாங்கியாச்சு. பால் பன், இந்த பால் பன் வாங்கியாச்சு. பால் பன் அப்புறம் ஒரு கேக்கு.
பால் பன் மட்டும் தான் வாங்கிங்களா? வேற எதுவும் வாங்கலையா?
கேக்கு நீ வர தானே வேணா எனக்கு கேட்டாங்க வேணாம் சொல்லுங்கிறேன். பால் பன் முழுசா முழுசா வீடியோ வீடியோக்கு வீடியோக்கு அப்புறமேல் பிடிச்சிக்கலாம்.
காசு போடு சத்யா அவன்கிட்ட. மிஸ்மி
இஷ்டியா வேற ஏதா?
இங்க தான் பரோட்டா.
பால் பன்
5 பரோட்டா 6 பரோட்டா
பால் பன் இதை சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படின்னு?
அவ்வளவுதான், 100 ரூபா தானே
இல்லைன்னா யாரோ வண்டி எடுங்க. ஏய் வண்டி எடுறா. ஏய் வண்டி எடுறா, நான் போய் பரோட்டா போயிட்டு வரேன்.
எப்படின்னா ஒரு ஸ்வீட் பண்ணு ஜீரால ஊற வச்சா எப்படி இருக்கும்?
ஏய் வண்டியை பாத்துக்கடா.
இப்படி இது ஸ்வீட் உடம்பு பிடிக்கும். பால் பன் செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த நாய் எந்த பிடிங்கிச்சு. இன்னும் நம்ம தங்கச்சி மாருங்க இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பால் பன். இந்த ஊரு அப்படியே பரோட்டா வந்திருக்கும். பரோட்டா.
இப்போ நாங்கள் லஞ்ச் வாங்கிட்டோம். சாப்பிட்றதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் தேடிட்டு இருக்கோம். போகிற வழியில் எங்கேயாச்சும் ஒரு மரத்தடி நிழல் கிடச்சிதுன்னா அப்படியே அங்கே உட்காந்து அழகாக சாப்பிட்லான்னு அதான் எங்கள் பிளான்.
போகிற வழியில் ஒரு சூப்பர் லொக்கேஷன் பார்த்து லஞ்சு சாப்பிட வண்டி நிறுத்திருக்கோம். We are this location தென்னந்தோப்பு, மோட்ரு ஓடுது.
ஓலை எடுத்து போட மச்சான்.
மட்டை கிட்ட கிடக்குதா பாப்போம்.
அவங்க சொல்லிட்டாங்க பாரு, சாப்பிட சொல்லி அவங்க கிட்ட சார்ஜ் வெட்டுறான்.
அம்மா இதை திறக்கவா?
எடு எடு பரோட்டா, நாட்டுக்கோழி எல்லாத்தையும் வெளில எடு.
ஆக்சுவலாக இங்கே இருக்கவங்க வந்து பக்கத்தில் ஏதோ ஒரு மாமரம் தான், அந்த மாமரத்துக்கிட்டே உட்காந்து சாப்பிடுங்க, நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. Going to eat that. இங்கே இருக்க அன்பான மக்கள், நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்லாம்னு நினச்சோம். ஆனால் அவங்க உள்ள சூப்பராக ஒரு மாமரம் இருக்குது. ஐயோ ஏய் அவங்க எழுப்பிட்டாங்க, நம்மளுக்காக எழுப்பினாங்கடா. ஐயோ வேறு நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேர் அசந்து தூங்கியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேரை எழுப்பி நம்மளை வந்து என்ன புரியல, எங்க புரியுச்சு.
என்ன ஒரு பண்பு இல்லை. இந்த மாதிரி நம்ம ஊரில் பண்ணுவோமா? வாய்ப்பே இல்லைங்க. செம்ம.
ஆனா இது இன்னும் நல்லா இருக்குடா.
ஏய் செம்மையாக லொக்கேஷன் இங்கே பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கு,
அதுலதான் இருக்கு.
அட்டகாசமாக இருக்கு பாருங்க, அட்டகாசம்.
ஆமா, ஏன் தூங்குனாங்களா எழுப்பிட்டீங்களா?
அப்படியே ஒரு சினிமாட்டிக். இங்கே தான் எங்களுக்காக அவங்க க்ளீன் பண்ணி தராங்க. இந்த மாம்பழம் கீழே நாங்கள் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ நல்ல மக்கள் இல்லை. இவங்க தான் தூங்கியிருந்தாங்க. எழுப்பி க்ரீனா செம்ம லொக்கேஷனுங்க.
வெயிலுக்கு இந்த மரம் எப்படி இருக்கு பாரு. இல்ல இந்த வெயிலுக்கு இந்த மரம்
ஏய் மச்சான் சில்லு இருக்குதுடா இங்க.
என்னண்ணா பத்துக்கிறீங்க?
செட்டில் ஆயிட்டாங்களா அவங்க?
இருமா இருமா, ஒரு ஒரு பேப்பர் கொடுத்துமா.
செம்ம செம்ம
செம்ம. அத சொல்லுங்க,
ஏய் இந்தா, ஒரு வட்டக்ஸுக்கு ஒரு ஒரு பேப்பர்.
அட்டகாசமான லொக்கேஷன், அற்புதம். ராஜ்குமார் பத்தி இல்ல,
வாய்ப்பே இல்ல.
அந்த நெல்லு வாடை பத்தியா?
நீங்க நினைச்சா கூட இந்த மாதிரி இடத்துக்கு வர முடியாது போங்க.
நன்றிடா நன்றி.
இல்ல இருக்கு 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 இருக்கு.
தண்ணி ஆத்துக்கிறோம்.
உக்காருங்க.
மோர்
நீ பாருங்க அப்படியே பாருங்க. கூட்டாஞ்சோறு
டேய் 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 டேய்,
அந்த ஆண்டி கை கழுவு, உங்க கை கழுவுங்க போங்க.
அந்த கணக்குள்ள தொட்டியில தண்ணி இருக்கு, அந்த பைப்ல திறந்து விட்டு கழுவிட்டு வாங்க.
பொம்மையில வச்சு போங்க. வாங்க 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 வாங்க.
மச்சான் நெல்லாடா இது, நெல்லு தானே இது?
நெல்லு தான்டா, நெல்லு இல்லடா கரும்பு.
சரி நானும் கை கழுவுறேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இருடா.
பால் பால் சாப்பிட்டு கை கட்டி பிசு.
தண்ணி ஊத்தி விடுறா.
என்ன ஒரு உபசரிப்புங்க இந்த மக்கள். தட்டு வேணுமா கேட்குறாங்க, தண்ணி வேணுமா கேட்குறாங்க. இந்த நெல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்படியே சரியான லொக்கேஷனு. ஃபுட்டை நாங்கள் இப்போ என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த க்ரீனரியான இடத்துல இருந்து அப்படியே கண்ணு குளிர்ச்சியாகுது, குளு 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 குளுன்னு.
எல்லாம் ராய் சொல்லுங்க.
அப்புறம் எல்லாம் வீட்டுக்கே போயிட்டு டீ காஃபிலாம் சாப்பிட்டு வந்துட்டோம்.
ம்.
இன்னைக்கு ஒரு புடி தான். பரோட்டா, இட்லி, நாட்டுக்கோழி,
டேய், இந்த
புகழ் இந்தா உனக்கு வைக்கிறேன்.
சிக்கனு, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது.
மாமரம் மச்சான் எப்படா இங்க கூலாகுது? மாமரம்னா கூலா இருக்குமாடா?
மாமரம் இல்லடா, பக்கத்துல பாடுறா, தண்ணி பாயுதுடா.
தண்ணி பாயுதா?
கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருங்க முதல்ல. தண்ணி
அங்கெல்லாம் அவ்வளவு ஹீட் ஆகுது, இங்க இவ்வளவு கூலா இருக்கு.
இருடா.
இது வந்து பிராய்லர் சிக்கன்,
இது வரைக்கும் நாங்கள் போன ட்ரிப்பில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் உட்காந்து நாங்கள் குடும்பமாக சாப்பிட்டதில்ல.
ஓகே, மண்ணு
இது
செம்மையாக இருக்குது.
பட்டுரும்.
பிராய்லர்
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட,
ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சுருக்கல.
நான் போய் போய் போதும்.
இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியோட தரையில் உட்காந்து வாழை இலையில் பாருங்கள் சிக்கனு, நாட்டுக்கோழிலாம் சாப்பிட்ற சுகம் இருக்கே, வேறு லெவலுங்க. மச்சான் பாருங்கள், சிக்கனோட சேர்த்து பாசத்தையும் வைக்கிறான்.
இந்த சிகரெட்டு பிராய்லர் பிராய்லர்
அப்படியே பேக்ரவுண்டில் ஒரு ஃபேமிலி சாங், எப்படி நம்ம விக்ரமன் படத்தில் வர மாதிரி ஒரு ஃபேமிலி சாங் போடலான்னு ஆசை தான், போட்டால் ஆனால் காப்பிரைட் கிளைம்
மண்ணு மண்ணு விட்டுருங்க.
பூமி
கொடுத்துட்டாங்களே. நீங்களும் இந்த மாதிரி டைம் கிடச்சா நாட்டுக்கோழி வந்துச்சு, இதுக்காக தான் வெயிட்டிங்.
இது வந்து சத்யா
நாட்டுக்கோழி குருமா இட்லியில் சும்மா அப்படி இருக்கும்.
வச்சுக்கோங்க.
பாய்லர் தொக்கு, ஐயோ பரோட்டாக்கு நாட்டுக்கோழி குருமா இட்லிக்கு.
கடையோட குருமா கொடு.
வரட்டும்.
இதுதான் என்னுடைய பிளேட்டு லஞ்சு. வேறு லெவலில் இருக்கா?
மச்சான், இது இப்படி எடு.
நாட்டுக்கோழி குழம்ப சாப்பிடும்போது அப்படி ஒரு இனிமையா இருக்கும்.
வேற மாதிரி வேற மாதிரி ஆம்லெட் வேறையா? வெய்மா வெய்மா. உன் பாசத்துக்கு அளவில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இலையில டிஷ்ஷு ஏறினே இருக்குது. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் பயணம் தொடரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். Bye friends.